அனைவருக்கும் வணக்கம். தற்போது வெளியாகி இருக்கிற அண்ணா இன்ஜினியரிங் ரேங்கிங் லிஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில ஒரு பெரிய கலக்கத்தை உண்டாக்கி இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல்ல 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th standard வரைக்கும் படிக்கிற பசங்களுக்கு 7.6% ஒதுக்கீடு, விளையாட்டு வீரர்களுக்கு தனி ஒதுக்கீடு. ஆனா எண்ணிக்கையில வெறும் 10% மட்டும் இருக்கிற CBSE ஸ்டூடெண்ட்ஸுக்கும் மார்க்ல பெரிய டிஃபரன்ஸ்லயும் இருக்கிற அவங்களுக்கும் இந்த வருஷம் எந்த வகையான தேர்வு முறையை அண்ணா யூனிவர்சிட்டி கையாள போறாங்கன்றது தான் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில எழுந்திருக்கிற பெரிய கேள்வி. இந்த பிரச்சனைய உடனடியா அரசு கவனத்துல எடுத்துக்கிட்டு CBSE ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னு தனி இட ஒதுக்கீடு கொடுத்தா மட்டும்தான் நடக்க போற மாணவர் சேர்க்கை நேர்மையாகவும் சமூக நீதியோடனும் இருக்கும் அப்படின்றது கல்வியாளர்களுடைய பொதுவான கருத்தா இருக்குது. ஒரு முக்கியமான விஷயத்த உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ்ல கலந்து கொள்ள போற ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு முக்கியமான வீடியோ. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஃபார்வர்ட் பண்ணுங்க. சரி, நம்ம விஷயத்துக்குள்ள போவோம். அண்ணா யூனிவர்சிட்டி நடத்தும் 2025ஆம் ஆண்டுக்கான EngineeringCounselling 3 கட்டங்களா நடைபெற போகுது. இதுல முதலாம் கட்டத்துக்கான கவுன்சிலிங் வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது வந்து ஜூலை 14 அன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த கட்டம் பாத்தீங்கன்னா ஜூலை 14th இருந்து ஜூலை 19th வரைக்கும் போகும். இதுல 179ல இருந்து 200 கட் ஆஃப் எடுத்த மாணவர்கள் கலந்து கொள்வாங்க. ஸோ இரண்டாம் கட்ட கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா ஜூலை 26ஆம் தேதி வந்து நடைபெற போகுது. ஸோ இந்த கட்டத்துல 178.965ல இருந்து 143.085 கட் ஆஃப் எடுத்த மாணவர்கள் கலந்து கொள்ள போறாங்க. மூன்றாவது கட்டம் மற்றும் கடைசி கட்டமான கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 7 நடக்க போகுது. ஸோ இந்த கவுன்சிலிங்ல 143ல இருந்து 77.500 கட் ஆஃப் எடுத்த மாணவர்கள் கலந்து கொள்ள போறாங்க. ஸோ நான் சொன்ன இந்த 3 ஸ்டேஜஸ் ஆஃப் கவுன்சிலிங்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஜூலை 7 மற்றும் 8ஆம் தேதியிலேயே விளையாட்டு வீரர்கள், ரிட்டையர்ட் மிலிட்ரி ஆஃபீஸர்ஸோடைய பசங்க, அப்புறம் வந்து government school students and then மாற்றுத்திறனாளி மாணவர்கள், இவங்களுக்கான கவுன்சிலிங் எல்லாமே நடைபெற்று முடிஞ்சிடும். இதுக்கு அப்புறம் தான் ஜென்ரல் கவுன்சிலிங்கே நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகும். எந்த வருஷமும் இல்லாத ஒரு ப்ராப்ளம், யாரும் பெருசா கண்டுக்காத ஒரு ப்ராப்ளம் இந்த தடவை பெருசா வெடிச்சிருக்குன்றது தான் உண்மை. எஸ், இந்த தடவை CBSE students பெரிதளவுல பாதிக்கப்பட போறாங்கன்றது தான் அதிர்ச்சிகரமான நியூஸ். ஏன்னா 90% ஆஃப் the CBSE students இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங்ல கலந்துக்க போற ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க விருப்பப்பட்ட கோர்ஸோ இல்ல அவங்க விருப்பப்பட்ட காலேஜ் கேம்பஸோ கிடைக்க போறது இல்லை அப்படின்றது தான் வந்து ஷாக்கிங்கான நியூஸே. ஸோ இப்போ நம்ம 2024 மற்றும் 2025 இயர்ஸ்க்கான கட் ஆஃப்ஸையும் அதை எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த கட் ஆஃப்ஸை வாங்கியிருக்காங்கன்றதையும் இப்போ நம்ம முதல்ல வந்து கட் ஆஃப் மார்க்ஸ் என்ன, அதை 2024ல எத்தனை பேர் வாங்கியிருக்காங்க, 2025ல எத்தனை பேர் வாங்கியிருக்காங்கன்றதை வரிசைப்படுத்தி வச்சிருக்கோம். ஸோ இதை நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் 200 கட் ஆஃப் மார்க்ஸை வந்து 2024ல மொத்தமாக 64 பேர் வாங்கியிருக்காங்க. அதே 2025ல 141 பேர் வாங்கியிருக்காங்க. 199 கட் ஆஃப் வந்து 2024ல 321 பேர் வாங்கியிருக்காங்க. அதே 2025ல 575 பேர் வாங்கியிருக்காங்க.
198 கட் ஆஃப் 2024ல 383 பேர் வாங்கியிருக்காங்க. அதுவே 2025ல 793 பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ 197 கட் ஆஃப் 2024ல பார்த்தீங்கன்னா 607 பேரும், 2025ல பார்த்தீங்கன்னா 999 பேரும் வாங்கியிருக்காங்க. ஸோ 196 கட் ஆஃப் 2024ல 628 பேரும், 2025ல 1257 பேரும் வாங்கியிருக்காங்க. 195 கட் ஆஃப் 2024ல 758 பேரும், 2025ல 1481 பேரும் வாங்கியிருக்காங்க. 194 கட் ஆஃப் 2024ல 896 பேரும், 2025ல 1590 பேரும் வாங்கியிருக்காங்க. ஸோ 193 கட் ஆஃப் 2024ல 998 பேரும், 2025ல 1615 பேரும் வாங்கியிருக்காங்க. 192 கட் ஆஃப் 2024ல 1183 பேரும், 2025ல 1747 பேரும் வாங்கியிருக்காங்க. 191 கட் ஆஃப் 2024ல 1301 பேரும் அண்ட் 2025ல 1796 பேரும் வாங்கியிருக்காங்க. 190 கட் ஆஃப் 2024ல 1573 பேரும், அதை 2025ல 1954 பேரும் வாங்கியிருக்காங்க. 189 கட் ஆஃப் 2024ல 1439 பேரும், 2025ல 1994 பேரும் வாங்கியிருக்காங்க. ஸோ 188 கட் ஆஃப் 2024ல 1470 பேரும், 2025ல 2096 பேரும் வாங்கியிருக்காங்க. அதே 187 கட் ஆஃப் 2024ல 1456 பேரும், 2025ல 2171 பேரும் வாங்கியிருக்காங்க. 186 கட் ஆஃப் 2024ல 1566 பேரும், 2025ல 2172 பேரும் வாங்கியிருக்காங்க. 185 கட் ஆஃப் 1577 பேரும், அதே 2025ல 2245 பேரும் வாங்கியிருக்காங்க. இதுல மொத்தமா கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ 2024ல மொத்தம் 16,220 பேர் வாங்கியிருக்காங்க இந்த டோட்டல் கட் ஆஃப்ஸை. அதே 2025ல பார்த்தீங்கன்னா 24,626 பேர் வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்த டேட்டாஸ்ல இருந்து நம்மளுக்கு ஒரு விஷயம் ஷுவரா தெரிஞ்சிருக்கு. அது என்னதுன்னா 2024ஓட டேட்டாஸை கம்பேர் பண்ணும்போது 2025ல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மார்க்ஸ் எடுத்திருக்கிற ரேஷியோ வந்து அதிகமாக இருக்கு. ஓகே சார், இப்போ பசங்க அதிகமாக நல்ல கட் ஆஃப்ஸ் வந்து இந்த வருஷம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால் இது நல்லது தானே அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நல்லதுதான். ஆனால் எப்போ நல்லதுன்னு சொன்னா எல்லா தரப்பான ஸ்டூடெண்ட்ஸும் ஒரே சிலபஸ்ல படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஒரே மார்க்கிங் சிஸ்டம் தான் இருக்குது அப்படின்னு சொன்னா அது நல்லது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரே சிலபஸ் சிஸ்டமும் கிடையாது, அதே நேரத்துல ஒரே மார்க்கிங் சிஸ்டமும் கிடையாது. ஸோ இதை தான் நீங்க உன்னிப்பா கவனிக்கணும். ஸோ இந்த இயர் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங்ல கலந்து கொள்ள போகிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 கேட்டகரி ஆஃப் சிலபஸ்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் தான் கலந்து கொள்வாங்க மேஜரா.
ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா government school students, second category பார்த்தீங்கன்னா matriculation students and then government aided ஸ்கூல்ஸ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலந்துப்பாங்க. அண்ட் தேர்ட் கேட்டகரி பார்த்தீங்கன்னா CBSE students கலந்துப்பாங்க. இந்த இயர் ஆக்சுவலாக 12th public exam எழுதி, அதுவும் தமிழ்நாடு போர்டில் படித்த ஸ்டூடெண்ட்ஸோடைய மொத்த எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 7,92,494 பேர். அதுவே CBSE students எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 80,218 பேர். ஆமாங்க, இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆக்சுவலா தமிழ்நாடு ஸ்டேட் சிலபஸ்ல படிச்ச எண்ணிக்கையை விட CBSE சிலபஸ்ல படிச்ச எண்ணிக்கை இருக்கிற பசங்க வந்து மொத்தமாவே 10% தான் இருப்பாங்க. இந்த 10% ஸ்டூடெண்ட்ஸ்ல சில பேர் ஜேஇ எக்ஸாம்ஸுக்கும் சில பேர் நீட் எக்ஸாம்ஸுக்கும் போயிட்டாங்க அப்படின்ற பட்சத்துல மிஞ்சி இருக்க போறது வெறும் 5% தான். அதாவது இந்த 5% CBSE students மட்டும்தான் அண்ணா யூனிவர்சிட்டி கவுன்சிலிங்ல பார்ட்டிசிபேட்டே பண்ண போறாங்க. இரண்டாவது விஷயம் என்னன்னா, தமிழ்நாடு சிலபஸை கம்பேர் பண்ணும் போது CBSE syllabus ரொம்ப ரொம்ப டஃப்னு நிறைய எஜுகேஷனல் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அவங்களுடைய கருத்தா இதை சொல்லியிருக்காங்க. இந்த எஜுகேஷனல் எக்ஸ்பர்ட்ஸ் சொன்ன கருத்தை ஏத்துக்கிட்ட நிறைய அட்டானமஸ் காலேஜஸ் அவங்களுடைய கிரேடிங் சிஸ்டமையே டிஃப்ரெண்டா வச்சிருக்காங்க. அவங்க யாருமே தமிழ்நாடு சிலபஸ்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸையும் CBSE சிலபஸ்ல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸையும் ஒன்னா ட்ரீட் பண்றதே கிடையாது. அவங்க ரெண்டு பேருக்குன்னு தனித்தனி கிரேடிங் சிஸ்டம்ஸ் வச்சு CBSEல படிச்ச ஸ்டூடெண்ட்ஸுக்குன்னு தனி வகையான சலுகைகளை கொடுத்து டேலண்டடான ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் அட்மிஷன் கொடுக்குறாங்க. ஆனா நடக்கவிருக்கிற இன்ஜினியரிங் கவுன்சிலிங்ல அண்ணா யூனிவர்சிட்டி ஏன் இந்த டைப் ஆஃப் கிரேடிங் சிஸ்டமை ஃபாலோ பண்ணல அப்படின்றது தான் எல்லாருக்கும் எழுந்திருக்கிற ஒரு காமனான கொஸ்டின். சரி, யூஸ்வலா சாய்ஸ் ஃபில்லிங் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி பண்ணுவாங்கன்னா, லாஸ்ட் இயர் எந்தெந்த கட் ஆஃபுக்கு எந்தெந்த காலேஜ் கிடைச்சிருக்கு அப்படின்ற பேசிஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுடைய சாய்ஸ் ஃபில்லிங்கை பண்ணுவாங்க. ஆனா இந்த தடவை ரிலீஸ் ஆயிருக்கிற Anna university ranking list CBSE ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பெரிய ஷாக்கிங் நியூஸாவே அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, போன வருஷம் 198 கட் ஆஃப்க்கு கிடைச்ச காலேஜ் ஒன்று இந்த வருஷம் 199.5 கட் ஆஃப் எடுத்திருந்தா மட்டும்தான் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு CBSE students வந்து இப்போ தள்ளப்பட்டிருக்காங்க. 195 கட் ஆஃப் மார்க்ஸ் மேல 2.5 மார்க்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. 190 கட் ஆஃப் மார்க்ஸ் மேல 4 கட் ஆஃப் மார்க்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 185 கட் ஆஃப் மார்க்ஸ் மேல 5 மார்க்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதுவே 180 கட் ஆஃப் மேல 6.5 மார்க்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே 175 கட் ஆஃப்க்கு மேல 8 மார்க்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அதாவது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அவங்க ஆசைப்பட்ட காலேஜ் 0.3 மார்க்ஸ்ல இருந்து 0.5 மார்க்ஸ்ல மிஸ் ஆக போகுதுன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய பிரச்சனை. இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தான் CBSE மாணவர்கள் இப்ப தள்ளப்பட்டிருக்காங்க. இது ஆக்சுவலா ரொம்ப பெரிய ப்ராப்ளம். ஆக்சுவலா கவர்மெண்ட் இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணாம இப்போ நடக்க போற கவுன்சிலிங்கை அப்படியே நடக்க விட்டாங்க அப்படின்னா இப்ப நடக்க போற EngineeringCounselling ஆனது நேர்மையற்றதாகவும் நியாயமற்றதாகவும் மட்டும்தான் இருக்குன்றது தான் எல்லாருடைய கருத்தா இருக்கு. எண்ணிக்கை அடிப்படையில ரொம்ப குறைவு. அதே நேரத்துல அவங்களுடைய இன்ஜினியரிங் படிக்கிற கனவு வந்து நிறைவேறணுன்ற காரணத்துக்காக கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கவர்மெண்ட் 7.6% இடஒதுக்கீடு இந்த கவுன்சிலிங்ல கொடுக்குறாங்க. அப்போ இதே மாதிரி ரொம்ப கஷ்டமான ஒரு சிலபஸ்ல படிச்சு அதுல பெரிய பெரிய மார்க் ஸ்கோர் பண்ண CBSE ஸ்டூடெண்ட்ஸுக்கு எந்த வகையான சலுகைகள் இந்த கவர்மெண்ட் இப்போ இந்த கவுன்சிலிங்ல கொடுக்க போறாங்கன்றது தான் ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள எழுந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியே. ஒரு தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுல ஒரு கல்வியாளர் பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ ரிலீஸ் ஆயிருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டியோடைய ரேங்கிங் லிஸ்ட் வந்து மாபெரும் அதிர்ச்சியை தான் எல்லாருக்கும் உண்டாக்கியிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்ஜினியரிங் கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணாம காலேஜஸோடைய மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்ல யாரெல்லாம் ப்ரீ ரெஜிஸ்டர் பண்றாங்களோ அந்த ஸ்டூடெண்ட்ஸை தான் நான் புத்திசாலியான ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு பாக்குறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ என் கேள்வி என்னன்னா, பணம் இருக்கிறவங்களால ஒரு காலேஜோடைய மேனேஜ்மெண்ட் கோட்டால ப்ரீ ரெஜிஸ்டர் பண்ணி ஜாயின் பண்ண முடியும். அப்போ பணம் இல்லாம ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலில இருந்து ஒரு பையனோ இல்ல ஒரு பொண்ணால இந்த கவுன்சிலிங் மூலியமா நம்ம சேர்ந்தா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கட்டணம் வந்து கம்மியா இருக்கும், நம்மளால ஒரு இன்ஜினியரிங் கனவு வந்து நினைவாக்கிக்க முடியும் அப்படின்னு இருக்கிற பட்சத்துல இப்படி ஒரு ரேங்கிங் லிஸ்ட்டை அந்த பையனோ அந்த பொண்ணோ பார்க்கும்போது அவங்களுடைய இன்ஜினியரிங் கனவே கேள்விக்குறியாகிற நிலைமைக்கு இருக்குது அப்படின்றது தான் வந்து கசப்பான உண்மை. இவ்வளோ பெரிய தவற Anna University Counselling டீமோ இல்லை ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டோ எப்படி கவனிக்க தவறுனாங்கன்றது தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. தற்போது நடந்துகிட்டு இருக்கிற இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கை கவர்மெண்ட் திருப்பி ரீஎவாலுவேட் பண்ணணும் அப்படின்றது தான் மொத்த கல்வியாளர்களுடைய பொதுவான கருத்தா இருக்குது. எப்படி கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு தனி ஒதுக்கீடு கொடுத்து அவங்களுடைய கனவுகளை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் நினைக்குதோ, அதே மாதிரி CBSE ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தனி ஒதுக்கீடு கொடுத்தா மட்டும்தான் குறைஞ்சபட்சம் அவங்க ட்ரீம் பண்ண காலேஜஸ்ல அவங்களுக்கு அட்மிஷன் வாங்க முடியும். அப்படி இல்லை, இந்த நிலைமையில தான் இந்த 2025 ஓட EngineeringCounselling முடிய போகுது அப்படின்னு சொன்னா, கஷ்டப்பட்டு படிச்சு +2ல நல்லா மார்க் எடுத்த CBSE ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த கவுன்சிலிங் ஒரு பாரபட்சம் பார்க்கக்கூடிய கவுன்சிலிங்கா மட்டுமே இருக்கும் அப்படின்றது தான் ரொம்ப ஷாக்கிங்கான உண்மை. தமிழக அரசு இந்த பிரச்சனையை மாணவர்களின் மனநிலையில இருந்து பார்த்து இந்த பிரச்சனைக்கு ஒரு உடனடியான தீர்வு கொடுக்க வேண்டும்ன்றது தான் ஒட்டுமொத்த CBSE மாணவர்களுடைய கோரிக்கையா இருக்குது. உங்கள் வாழ்க்கையை மாற்றும் இன்னொரு புதிய தகவலுடன் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.